அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் 65 மசாலா உதிராமல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மசாலா உதிராமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே சாஃப்டாகவும் வெளியே கிரிப்ஸாகவும் இருக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். எப்படி இருந்துச்சு, அவங்க சொல்கிற மாதிரியே இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ சிக்கன் 65 செய்கிறதுக்காக இங்கே பாருங்கள் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன் நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மசாலா உதிராமல் சிக்கன் 65 எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பெரிய ஸ்பூன்னால் போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். புட் கலர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் ஒரு பாதி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த லெமனை புழிஞ்சு விட்டுக்குவோம். இது தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பிரட்டிக்கிட்டு தண்ணி பத்தலைன்னா சேர்த்துக்கிறலாம். இது இப்போ லெமன் புழிஞ்சாச்சு. இப்போ இதில் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கார்ன்ஃப்ளவர் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உப்பு மட்டும் பத்தலைன்னா அப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது தண்ணி தேவையில்லை. இதோட மசாலா மட்டும் நல்லா சிக்கனோட கொட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டிக்கிடலாம். ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் தேவையில்லைன்னா விட்டுடலாம். இந்த 65 நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும். குழந்தையெல்லாம் ஃபுட் கலர் போட்டால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசாலாவை எல்லா சிக்கனோடும் நல்லா கோட்டாகிற மாதிரி பிரட்டிக்கிறோம். இப்போ ஒரு பாதி லெமன் அது போதும். அதுக்கு மேலே ரொம்ப சேர்த்தா புளிப்பு சுவை அந்த அதிகமாகிடும்.
நான் வந்து கார்ன்ஃப்ளவரை விட கடலை மாவு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் தான் உங்களுக்கு மொறு மொறுப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்போ கிறிஸ்பியாக வரும் அந்த சிக்கன் 65 வந்து மொறு மொறுண்டு வரும் நல்லா. இப்போ இது நல்லா பிரட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பிரட்டியிருக்கேன். மசாலாலாம் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இது ஒரு 600 கிராம் சிக்கன், வெறும் போன்லெஸ் சிக்கன் தான். ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இந்த மசாலா கூட ஒரு 1 ஹவர் அந்த இதோட ஊறினா தான் நல்லா மசாலா சாந்து போய் 65 ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் எம்மியாக இருக்கும். அதனால் இந்த சிக்கன் 65 மசாலா இந்த சிக்கனோட நல்லா சேர்ந்து நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும் குறைஞ்சது. 1 ஹவர் ஊற வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் ஆஃப் அன் ஹவராவது ஊற வைக்கணும். நான் இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்க போகிறேன். இந்த சிக்கன் ரொம்ப மசாலா சேர்த்து ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா எல்லாம் உள்ளே கோட்டாகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நல்லா ஊற வச்சு செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு நீங்கள் 1 ஹவர் ஊற வச்சு செய்ய பாருங்கள். நான் இப்போ ஆஃப் அன் ஹவர் தான் ஊற வைக்கிறேன். அப்போ ஆஃப் அன் ஹவர் சென்று பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கன்களை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சிக்கனெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு, ரொம்ப சூப்பராக ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ இதை சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா பொரிச்சுக்கிறோம். இது மசாலா உதிராமல் நல்லா வரும். சிக்கன் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது வேகட்டும். இது பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நீங்களே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். மசாலா ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வருது. நான் சிக்கன் பொரிச்சா மறுபடியும் அந்த எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டேன். அதனால நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த எண்ணெயை நிறைய சேர்த்துக்கலாம், நிறைய சேர்த்து கூட பொரிச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டேன், அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிக்கன் பொரிச்சா அந்த எண்ணெயை அப்புறம் அவ்வளோதான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். 65 எல்லாமே ரொம்ப சுவையாக சூப்பராக வந்திருக்கு. எந்த மசாலாவும் பாருங்கள் சட்டியில் ஒட்டவே இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா எடுத்துக்கிறோம்.
இந்த 65 மசாலா உதிராமல் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இப்போ இதில் மறுபடியும் போட்டுக்குவோம். இது எல்லாமே சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாமே இங்கே பாருங்கள், சிக்கன் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டாச்சு. இப்போ எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வாங்க, இப்போ பாருங்கள், சிக்கன் 65 சூப்பராக பொரிச்சாச்சு. ரொம்ப சூப்பராக எம்மியாக வந்திருக்கு. அம்புட்டு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும். மசாலா எதுவுமே உதிராமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்தாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.